வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் நடைபெற்ற உலக சுற்றுலா தின துவக்க விழா, ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் பங்கேற்பு. புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தரமற்ற இன்சுலின் ஊசி பயன்படுத்தப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் புகார். பரிசு பொருட்கள் அனுப்புவதாக கூறி பதிமூன்று லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் மோசடி செய்த வழக்கில் நைஜீரியாவை சேர்ந்தவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவு. புதுச்சேரி விமான நிலையத்தில் வெடிகுண்டினை கண்டுபிடித்த மோப்பநாய் டோனி, போலீசார் பாராட்டு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக ரேஷன் கடைகள் திறக்கப்படும் என்று தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, டெங்கு, மலேரியா நோய்களை கட்டுப்படுத்த தேவையான மருந்து மாத்திரைகள் கையிருப்பில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். புதுச்சேரி சுற்றுலாத்துறை சார்பில் உலக சுற்றுலா தின விழா புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இதில் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சபாநாயகர் செல்வம், தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி, தலைமை செயலர் சரத் சவுகான், சுற்றுலாத்துறை செயலர் ஜெயந்த் குமார், சுற்றுலாத்துறை இயக்குநர் முரளிதரன் மற்றும் அதிகாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர். விழாவில் உலக சுற்றுலா தினத்தில் ஆன்மீக சுற்றுலா அதிகரிப்பதனால் சித்தர்கள் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்த இடங்கள் குறித்த குறிப்பு கையேட்டை துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் வெளியிட்டனர். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் சுற்றுலா வளர்ச்சி மிகவும் பெரிய அளவில் வளர்ச்சியடைந்து வருவதாகவும், வாரத்தில் மூன்று நாட்கள் சுற்றுலா பயணிகள் வருகையினால் அனைத்து பகுதிகளிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. ரூம்கள் கிடைப்பதில்லை. அந்த அளவிற்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இப்பொழுது ஐந்து நாட்களாக இது அதிகரிக்கிறது என்றும், புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி, அரவிந்தர் மட்டுமல்லாமல் எத்தனையோ சித்தர்கள் இங்கு வந்துள்ளார்கள். புதுச்சேரியில் பொழுதுபோக்கு, ஆன்மீகம், அழகிய கடற்கரை உள்ள அமைதியான அழகான மாநிலம் புதுச்சேரி என்றார். மேலும் அனைத்து வசதிகளையும் கொண்டு வந்து சுற்றுலாவை மேம்படுத்த வேண்டும் என்பது எங்களது எண்ணம். பழமையான கட்டிடங்களை பாதுகாக்க வேண்டியது அரசின் எண்ணம். அதற்கான நிதியுதவிகளை அரசு கொடுத்து வருகிறது. சுற்றுலா பயணிகள் வருவதனால் கலாச்சார பரிமாற்றம் ஏற்படுகிறது. அதனால் ஒரு நட்புறவு ஏற்படுகிறது என்று பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, டெங்கு போன்ற காய்ச்சல் நோய்களை கட்டுப்படுத்த முழு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும், அனைத்து மருத்துவமனைகளிலும் போதிய மருந்துகள் உள்ளன. கடந்த ஆண்டை விட புதுச்சேரி காய்ச்சல் குறைவாக உள்ளது என்றார். மத்திய அரசு புதுச்சேரிக்கு தேவையான நிதி மற்றும் உதவிகளை செய்து வருகிறது, தொடர்ந்து செய்யும் என்று நம்பிக்கை தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக ரேஷன் கடைகள் திறக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
பரிசு பொருட்கள் அனுப்புவதாக கூறி பதிமூன்று லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் மோசடி செய்த வழக்கில் நைஜீரியாவை சேர்ந்தவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியை சேர்ந்த பெண் இணையத்தில் தகவல் பரிமாற்றம் செய்துள்ளார். அப்பொழுது அவருடன் பழகிய இரண்டு மர்ம நபர்கள் விலை உயர்ந்த பரிசு பொருட்களை அவருக்கு அனுப்பியதாகவும் அதை பெற வரி உள்ளிட்டவற்றுக்கான பணத்தை அனுப்பவும் கோரியுள்ளனர். அதை நம்பிய அந்த பெண் பல தவணைகளில் ரூபாய் பதினான்கு லட்சம் வரை அனுப்பியுள்ளார். ஆனால் பரிசு பொருட்கள் வந்து சேரவில்லை. அதனால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து புதுச்சேரி சைபர் கிரைமில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புகார் அளித்தார். புதுச்சேரி சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். அப்பொழுது புதுச்சேரி பெண்ணை ஏமாற்றி மோசடி செய்தவர்கள் நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஈகோ ஓகோ மற்றும் உசெம்பா பேவர் பேட்ரிக் என்று தெரிய வந்தது. அவர்கள் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் தங்கியிருப்பதும் கண்டறியப்பட்டது. அதையடுத்து அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்தனர். அப்பொழுது ஈகோ ஓகோ தலைமறைவாகிவிட்டார். அதனால் பெங்களூரில் உசெம்பா பேவர் பேட்ரிக்கை மட்டும் புதுச்சேரி போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கடந்த மூன்று ஆண்டுகளாக அவர் காலாப்பட்டு சிறையில் உள்ளார். நைஜீரியா நாட்டவரான உசெம்பா பேவர் பேட்ரிக் மீதான வழக்கு விசாரணை புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்றது. விசாரணையின் பொழுது உசெம்பா பேவர் பேட்ரிக் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அதன்படி விசாரணை முடிந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட உசெம்பா பேவர் பேட்ரிக்கு மூன்று ஆண்டுகள் சிறை மற்றும் முப்பதாயிரம் அபராதம் விதித்து நீதிபதி பாலமுருகன் உத்தரவிட்டார். சிறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருக்கும் நிலையில் தண்டனையில் பேட்ரிக் சிறையில் இருந்த காலத்தை கழிக்கவும் அவர் உத்தரவில் குறிப்பிட்டுள்ளார். புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தரமற்ற இன்சுலின் ஊசி பயன்படுத்தப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் புகார். புதுச்சேரி அரசின் நகர மற்றும் கிராம பகுதிகளில் சிகிச்சை பெற வரும் சர்க்கரை நோயாளிகளுக்கு தரமற்ற இன்சுலின் ஊசி வழங்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆதாரத்துடன் புகார் கூறினார். ஊசி தரமில்லாமல் உடைந்து நோயாளி உடலுக்குள்ளே சிக்கிக் கொள்கிறது என்றும் ஊசியுடன் அவர் புகார் அளித்த வீடியோ வைரலாகி வருகிறது.
இந்த ஊசி போடும்போது பயப்படுறாங்க மக்கள்.
இல்ல இல்ல முதல்ல சொல்லுங்க. ஆடி ஏய், பேச பேசாத. நடுவுல அண்ணா, நீங்க நடுவுல பேசாதீங்க.
ஆமா, கையில கையில வந்து இன்சுலினை போடும் பொழுது கையில உடச்சிக்குது, இந்த சிரஞ்சு உடச்சிக்குது. தொப்புல போட்டால் தொப்புல உடச்சிக்கின்னு அது திருப்பி ஆப்ரேஷன் பண்ணுற நிலைமைலாம் ஏற்பட்டுருக்குது. இதை பல தடவை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. ஆனாலும் இருக்கிற கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஆரம்ப சுகாதார நிலையத்தையும் இதான் கொடுத்துருக்காங்க.
இது இது தரம் இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்றீங்களா?
மோசமானது, தரம் இல்லைன்றதுல மிக மோசமானது.
அது கைட்டை கைட்டை காமிக்கணும்.
இதுவே உடஞ்சிருக்குது பாரு.
முகம் லைட்டாக லைட்டாக திருப்பினா. ஆ,
இதை அப்படியே கையில எடுத்து போவோம். ஐயா
இல்லை, எல்லா மருத்துவமனையிலும் இதே தான்.
புதுச்சேரி விமான நிலையத்தில் இன்று நடைபெற்ற வெடிகுண்டு சோதனையில் பயணிகள் அமரும் இடத்தில் உள்ள நவீன ஆர்ஓ குடிநீர் இயந்திரம் அருகே மறைத்து வைக்கப்பட்ட சூட்கேஸ் வெடிகுண்டு இருக்கும் இடத்தை கண்டுபிடித்த மோப்ப நாய் டோனிக்கு போலீசார் பாராட்டு.
முத்தியால்பேட்டை தொகுதியில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை முகாமினை நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தீனதயாளன் உபத்தையா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றது. இதில் நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ முன்னிலை வகித்தார். தொகுதி செயலாளர் ஆறுமுகம், ஊடக பிரிவு மாவட்ட தலைவர் எம்ஜிஆர் சரவணன், இளைஞர் அணி மாவட்ட தலைவர் ஹரி, வழக்கறிஞர் அணி பிரிவு நிர்வாகிகள் ஆறுமுகம், கிருஷ்ணராஜ் மற்றும் மூத்த நிர்வாகி துரைக்கண்ணு உட்பட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
எத்தனை தானே இருக்கிறேன்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதி ஆலை வீதியில் எழுபத்தி எட்டு லட்சம் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கடலூர் சாலை பால்புத் முதல் புவன்கரை வீதி பெட்ரோல் பங்க் வரை உள்ள ஆலை வீதியில் சுமார் எழுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூஜை செய்து சாலை பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ், உதவி பொறியாளர்கள் பார்த்தசாரதி முருகன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
பாருங்க. அண்ணா, இங்க முடியுங்க, இங்க பாருங்கண்ணா. இங்க பாருங்க, இங்க பாருங்கண்ணா. பாருங்க பாருங்க.
ஈழ விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த மறைந்த திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. ஈழ விடுதலைக்காக பனிரெண்டு நாட்கள் சொட்டு நீர் கூட அருந்தாமல் உண்ணா நோன்பிருந்து தனது உயிரை தியாகம் செய்த திலீபனின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியின் முத்தியால்பேட்டை ராஜ்பவன் தொகுதியை சார்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நாம் தமிழர் கட்சியின் புதுச்சேரி மாநில செயலாளர் முத்தம் சிவகுமார் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அமுதன் பாலா, சுந்தரபாண்டியன், ஞானமுத்து செல்வம் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் புதுச்சேரி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த செந்தில்குமார், வாசுதேவன், சாதிக் பாட்ஷா, விக்னேஷ், சசிகுமார், கௌரி, நதீஷ், கருணாநிதி, ராஜேந்திரன், ஜோதி, ராஜ்கமல், பாலாஜி, அன்புராஜ், ஆனந்த் பிரியா, நவீன் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் மறைந்த அதிமுக முன்னாள் அவைத்தலைவர் பாண்டுரங்கன் பிறந்த நாள் விழாவில் பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் ஏழை எளிய மாணவர்கள் மக்களுக்கு சைக்கிள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை மாநில செயலாளர் அன்பழகன் வழங்கினார். புதுச்சேரி அதிமுக முன்னாள் அவைத்தலைவர் மறைந்த பாண்டுரங்கன் பிறந்தநாள் விழா அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி பிரம்மன் சிலை அருகில் நடைபெற்றது. மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாநில கழக செயலாளர் அன்பழகன், அம்மா பேரவை செயலாளரும் முதலியார்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் கலந்து கொண்டு ஏழை எளிய மாணவர்களுக்கு விலை மதிக்கத்தக்க ஐந்து சைக்கிள்களும், ஏழை சலவை தொழிலாளி மூன்று பேருக்கு சலவை பெட்டியும் மற்றும் ஏழை எளியவருக்கு மூன்று தையல் மிஷின் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு டிஜிட்டல் கை கடிகாரம் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சேலையும் வழங்கப்பட்டது. மேலும் தொகுதி கழக நிர்வாகிகளுக்கும் அதிமுக உரிமை உறுப்பினர் கார்டும் வழங்கப்பட்டது. தொகுதி கழக செயலாளர் ராஜா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், நகர கழக செயலாளர் அன்பழக உடையார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜாராம், மாநில இணை செயலாளர் வீரம்மாள், மாநில துணை செயலாளர் நாவுக்கரசு, பி எல் கணேசன், குமுதன், அம்மா பேரவை செயலாளர் சுத்துக்கேணி பாஸ்கர், மாநில துணை செயலாளர் கணேசன், கிருஷ்ணமூர்த்தி, நாகமணி, அண்ணா, தொழிற்சங்க செயலாளர் பாப்புசாமி, தொகுதி தலைவர் ராஜேந்திரன் உள்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது.
ஒரு நிமிஷம், நீ தெரியுதான் கஷ்டம், கோச்சிக்காத. அந்த பக்கம் போனா தெரிய மாட்டேன். ஏன் ஏன் ஆ, வேணாம் வேணாம் வேணாம். ஒரு அஞ்சு டைம் நாங்கள் எடுக்கிறோம். எங்கெல்லாம் மொத்த பேரும் மறைஞ்சிருவாங்க. நாங்கள் அவ்வளோ நேரம் கத்த. ஆனால் நீங்கள் தெரியுங்க தெரியுங்க.
காரைக்காலில் ராகுல் காந்தியை கண்டித்து பாஜக ஓபிசி அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சமீபத்தில் அமெரிக்கா சென்றிருந்த இந்திய நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இடஒதுக்கீடு குறித்து சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்ததாக கூறி இதற்கு கண்டனம் தெரிவித்தும் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் பாஜக ஓபிசி அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட ஓபிசி அணி மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் முருகதாஸ், முன்னாள் மாவட்ட தலைவர் சேனாதிபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பாஜக முன்னாள் மாநில துணைத் தலைவர் அருள் முருகன் கண்டன உரை ஆற்றினார். இதில் பாஜக ஓபிசி அணி மாநில செயற்குழு உறுப்பினர் ரமேஷ் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அந்நிய நாட்டில் அமர்ந்து கொண்டு ராகுல் காந்தி, ராகுல் காந்தி, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமைதியான காஷ்மீரை நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் சமூக நலத்துறை மூலம் அறுபது வயது பூர்த்தி அடைந்த முதியோர்களுக்கு அங்கன்வாடி மையங்கள் மூலம் போர்வை மற்றும் காலணிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான நேரு என்கிற குப்புசாமி பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை திட்ட அதிகாரி திருமதி அமலோர் பூமரி, அங்கன்வாடி ஆசிரியர்கள், உதவியாளர்கள் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடன் இருந்தனர்.
அண்ணா அண்ணா அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க அண்ணா, கொஞ்சம் பிடிங்க அண்ணா, அண்ணா கொஞ்சம் பிடிங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
இன்று இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது முப்பது மணி அளவில் சிறப்பு துணை உதவி ஆய்வாளர் ராமச்சந்திரன் அவர்கள் முத்தியால்பேட்டை காவல் நிலைய ஜிடி பொறுப்பில் இருக்கும் பொழுது வள்ளி வைஃப் ஆஃப் ராமலிங்கம் எண் பதினெட்டு நாகமுத்து மாரியம்மன் கோவில் வீதி பின்புறம் வாழைக்குளம் புதுச்சேரி என்பவர் காவல் நிலையம் வந்து இன்று காலை சுமார் ஆறு ஐம்பது மணி அளவில் இருந்து அவரது மகன் விக்ராந்த் சன் ஆஃப் ராமலிங்கம் என்பவரை வீட்டில் இருந்து காணவில்லை என்றும் அவரை யாரோ கடத்தி சென்று இருக்கக்கூடும் என்றும் சந்தேகம் உள்ளதாக புகார் கொடுத்தார். மேற்படி புகாரின் பேரில் முத்தியால்பேட்டை காவல் நிலைய குற்ற எண் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முதுநிலை காவல்துறை கண்காணிப்பாளர் திரு நாரா சைத்தன்யா ஐபிஎஸ் அவர்களின் உத்தரவின் பேரில் கிழக்கு காவல் கண்காணிப்பாளர் M V N V Lakshmi Soujanya I P S அவர்களின் மேற்பார்வையில் திரு ஜெய்சங்கர் வட்ட ஆய்வாளர் அவர்கள் மற்றும் திரு சிவபிரகாசம் உதவி ஆய்வாளர் அவர்கள் தலைமையின் கீழ் இரண்டு தனி குழுக்களாக பிரிந்து காணாமல் போன சிறுவன் விக்ராந்த் அவர்களது வீட்டின் அருகில் மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்களில் இருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்கள், கடற்கரை, பூங்கா போன்ற இடங்களில் தேடி வந்த நிலையில் புதுவை பாரதி பூங்காவில் சுற்றி திரிந்து கொண்டிருந்த காணாமல் போன சிறுவன் விக்ராந்தை முதலியார்பேட்டை காவல் நிலைய சிறப்பு நிலை தலைமை காவலர்கள் நாகராஜ் மற்றும் பாலமுருகன் இருவரும் கண்டுபிடித்து சிறுவனை காவல் நிலையம் ஆஜர் செய்தனர். விசாரணைக்கு பிறகு காணாமல் போன சிறுவன் விக்ராந்தை அவரது தாயாரிடம் நல்ல நிலையில் ஒப்படைக்கப்பட்டார். மேற்படி காணாமல் போன சிறுவன் விக்ராந்தை புகார் கிடைத்த சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்குள் கண்டுபிடித்த முதலியார்பேட்டை காவல் நிலைய காவலர்களை முதுநிலை காவல்துறை கண்காணிப்பாளர் திரு நாரா சைத்தன்யா ஐபிஎஸ் அவர்கள் வெகுவாக பாராட்டினார். காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் செலவில் போர்வெல் மற்றும் ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் செலவில் குளம் சுத்தப்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை பாஜக சட்டமன்ற உறுப்பினர் திரு பி எம் எல் கல்யாணசுந்தரம் அவர்கள் துவக்கி வைத்தார். காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரிய காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு பகுதியில் குடிநீர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்யும் விதமாக காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு பி எம் எல் கல்யாணசுந்தரம் அவர்களின் சீரிய முயற்சியினால் ரூபாய் பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் செலவில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் நிலத்தடி நீரை பாதுகாக்கும் நோக்கத்தில் மாத்தூர் சாலை சட்டக்கல்லூரி எதிரே அமைந்துள்ள குளத்தை கருவடிக்குப்பம் பிள்ளையார் கோவில் குளத்தைப் போல ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் செலவில் சுத்தப்படுத்தி அழகுபடுத்துதல் ஆகிய பணிகளுக்கான பூமி பூஜை இன்று இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி முதல் பத்து முப்பது மணி வரை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதி மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் பி எம் எல் கல்யாணசுந்தரம் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் கணபதி செட்டிக்குளம், பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய நான்கு கிராமங்களை சேர்ந்த கிராம பஞ்சாயத்தார் மற்றும் மீனவ கிராம பஞ்சாயத்தார், பொதுமக்கள், பாரதிய ஜனதா கட்சியினர் என்று அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சீக்கிரம் முடியும் தண்ணி எல்லாம் இப்போ அந்த அந்த கனெக்ஷன் வந்து திங்கக்கிழமை திறந்து அந்த இடத்துக்கு போகிற இந்த போகிறதுக்கு தான் போச்சு.
ஓகே சார்.
சீக்கிரம்
சரி, இல்லை இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஒர்க்காக தான் ஒர்க்காக போட்டு போய் வேலையை முடிச்சுட்டு தண்ணி.
அப்படியே
ஆனால் ரெண்டு ரெண்டு கனெக்ஷன் பண்ணிட்டா தண்ணி பிரச்சனை இல்லாத போயிடும்.
Okay sir.
அதுதான் அதுவும் இருபத்தி அதுவும் டெண்டர் வந்து போச்சு.
ஆ ஆமாம் சார்.
அது இருபத்தி திங்கக்கிழமை ஓப்பன் பண்ணுறாங்க.
ஆமாம் சார்.
மறைந்த மூத்த புதுச்சேரி செய்தியாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் நினைவேந்தல் மற்றும் மலரஞ்சலி நிகழ்வு புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள ஜவஹர்லால் நேரு சிலை அருகில் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்விற்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் சுவாமிநாதன் தலைமை தாங்கினார். தமிழரசன், ஐயப்பன், தமிழ்ச்செல்வன், சிவா, ராஜா, தமிழ் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கூட்டமைப்பினர் பங்கு பெற்றனர். மேலும் இந்த நிகழ்வில் ஆய்வாளர் கீர்த்தி, புதுச்சேரி செய்தியாளர்கள் பிரிவிலிருந்து புதிய தலைமுறை செய்தியாளர் ஸ்ரீதர், ஜெயா டிவி மோகன், தந்தி தொலைக்காட்சி எழிலரசன், வெளிச்சம் தொலைக்காட்சி செய்தியாளர் ராம் பிரசாத், ஜெம் டிவி செய்தியாளர் எமில் ஆனந்த் உள்ளிட்ட ஏராளமான பத்திரிகை நண்பர்கள் பங்கெடுத்தனர். மேலும் திராவிடர் கழகம் அன்பரசன், தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இளங்கோ சுரேஷ், தமிழர் களம் அழகர், பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் தீனா, தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் மாநில தலைவர் பிரகாஷ், செந்தமிழ் காவலர் கடற்கரை வியாபார சங்க தலைவர் அருண், நகர தலைவர் ஒடுக்கப்பட்ட சிறுத்தைகள் சிகாமணி ராஜ்குமார், சமூக சேவகி தமிழரசி, பழங்குடி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் ஏகாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்பு தலைவர்கள், தோழர்கள் என்று பெரும் திரளாக கலந்து கொண்டு மறைந்த மூத்த செய்தியாளர் அப்துல் ரஹ்மான் அவர்களின் இறப்புக்கு மரியாதை செய்யும் விதத்தில் ஒரு நிமிட மௌன அஞ்சலியுடன் மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் சுவாமிநாதன் நினைவு உரையாற்றி மெழுகேற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரியில் பாஜக, என்ஆர் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்தான் நில அபகரிப்பில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் மீது சொத்து அபகரிப்பு தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். புதுச்சேரி மாநில அதிமுக வலியுறுத்தல். புதுச்சேரி அதிமுக செயல் வீரர்கள் கூட்டம் உப்பளம் தலைமை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அதிமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் ஆறு மற்றும் ஆற்றுப்படுகைகளில் உள்ள பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு இடங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளது. இதன் மீது எந்த ஒரு அதிகாரியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மாறாக தவறு செய்தவர்களை பாதுகாக்கும் வகையில் அதிகாரிகள் நடவடிக்கை உள்ளது என்று குற்றம் சாட்டிய அன்பழகன், பாஜக, என்ஆர் காங்கிரஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்தான் நில அபகரிப்பில் ஈடுபடுகிறார்கள். எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் கோவில் இடங்கள், அரசு புறம்போக்கு இடங்கள், கடற்கரை இடங்கள் ஆகியவற்றை யாரெல்லாம் அபகரித்து இருக்கிறார்களோ அவர்கள் மீது சொத்து அபகரிப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அன்பழகன், ஊழலுக்கு துணை போகும் இயக்கம் திமுக என்பதை செந்தில் பாலாஜி விடுதலை மூலம் உறுதியாகிவிட்டது. செந்தில் பாலாஜியை பாஜக தூண்டுதல் பெயரில்தான் கைது செய்தனர் என்று கூறி வந்த தமிழக முதலமைச்சர் தற்பொழுது செந்தில் பாலாஜியை விடுதலை செய்ததற்காக பிரதமர் மோடியை சந்தித்து நன்றி தெரிவிக்க டெல்லி சென்று உள்ளதாகவும் அவர் விமர்சித்தார். இனி வரும் மழைக்காலங்களை சமாளிக்க புதுச்சேரி அரசு எந்தவித முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்பொழுது அரசின் மெத்தன போக்கால் டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் பரவி வருகிறது. இதனை ஆரம்ப கட்டத்திலேயே கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே துணைநிலை ஆளுநர் போர்க்கால அடிப்படையில் அதிகாரிகளை அழைத்து புதுச்சேரியில் பரவி வரும் டெங்கு மற்றும் மலேரியா போன்ற நோய்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
முழுமையாக திட்டமிட்டு எவ்வித பயமும் இன்றி தொடர்ந்து இந்த மூன்றாண்டில் மட்டும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள இடங்கள் அபகரிக்கப்பட்டுள்ளன. இது சம்பந்தமாக இந்த அபகரிப்புக்கு துணை போகக்கூடிய எந்த அதிகாரிகள் மீதும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை.
புதுச்சேரியில் பொதுமக்களிடம் இருந்து திருடப்பட்ட மற்றும் தவறிவிட்ட ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான இருநூற்றி ஐம்பது செல்போன்களை உரிமையாளர்களிடம் முதுநிலை காவல்துறை கண்காணிப்பாளர் கலைவாணன் ஒப்படைத்தார். புதுச்சேரியில் பொதுமக்களிடம் இருந்து திருடப்பட்ட மற்றும் தவறவிட்ட செல்போன்களை கண்டுபிடித்து தரக்கோரி கடந்த மூன்று மாதத்தில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட புகார்களை சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய நிலையில் ரூபாய் அறுபது லட்சம் மதிப்பிலான இருநூற்றி ஐம்பது செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் செல்போன்களை ஒப்படைக்கும் நிகழ்ச்சி கோரிமேடு பகுதியில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் நடைபெற்றது. இதில் முதுநிலை காவல்துறை கண்காணிப்பாளர் கலைவாணன் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார்.
புதுச்சேரி அரசு மருத்துவமனையின் துப்புரவு ஊழியர்கள் திடீர் வேலை நிறுத்தம். ஏழு நாட்களாக பணியாற்றி வரும் ஊழியர்களை நீக்கிவிட்டு புதிய ஊழியர்களை நியமிக்க மருத்துவ நிர்வாகம் நடவடிக்கை. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உள்ளிருப்பு மருத்துவ அதிகாரி அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா. புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனையில் ஏழு ஆண்டுகளாக D K T security centre மூலம் தொண்ணூத்தி இரண்டு துப்புரவு ஊழியர்கள் பணியாற்றி வந்தனர். வரும் ஒன்றாம் தேதி முதல் ஒப்பந்தம் டிபி சயின்ஸ் என்ற நிறுவனத்திற்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் தொண்ணூத்தி இரண்டு ஊழியர்களுக்கு பதிலாக வரும் ஒன்றாம் தேதி முதல் புதிய ஊழியர்கள் நியமிக்க பணியாட்கள் எடுக்கப்படுகிறார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து துப்புரவு ஊழியர்கள் தொண்ணூத்தி இரண்டு பேர் பணிகளை புறக்கணித்து அரசு மருத்துவமனை முன்பு தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஊழியர்களின் கோரிக்கையை கேட்டிருந்தார். பின்னர் அங்கிருந்து சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகம் சென்று பொறுப்பு இயக்குநர் செவ்வேல் மற்றும் மருத்துவ அதிகாரிகளிடம் ஒப்பந்த ஊழியர்கள் ஏழு ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார்கள், அவர்களை நீக்கிவிட்டு புதியதாக நியமிப்பது நியாயமல்ல என்று கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதுபற்றி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசி முடிவெடுக்கலாம் என்று அவர் கூறினார். இதனை அடுத்து அங்கிருந்து வந்த எதிர்க்கட்சித் தலைவர் சிவா போராட்டத்தில் ஈடுபட்ட ஊழியர்களை சந்தித்து முதலமைச்சருடன் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதி அளித்தார். அதுவரை தங்களது போராட்டத்தை தொடருவோம் என்று ஊழியர்கள் தெரிவித்து மருத்துவமனை வளாகத்தில் அமர்ந்துள்ளனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுவையில் நடைபெற்ற உலக சுற்றுலா தின துவக்க விழா, ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் பங்கேற்பு. புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் தரமற்ற இன்சுலின் ஊசி பயன்படுத்தப்பட்டு வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் புகார். பரிசு பொருட்கள் அனுப்புவதாக கூறி பதிமூன்று லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் மோசடி செய்த வழக்கில் நைஜீரியாவை சேர்ந்தவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் உத்தரவு. புதுச்சேரி விமான நிலையத்தில் வெடிகுண்டினை கண்டுபிடித்த மோப்பநாய் டோனி, போலீசார் பாராட்டு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.